சின்னையா என்று பணிவுடன் அழைத்தார். இப்ப வாச்சும் போன் பண்ணீங்களே, சொல்லுங்க ஐயா, உங்க கட்டளைக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று மிகுந்த மரியாதையுடன் சொல்ல தீபக் கம்பீரமாக சிரித்தான். அவரது வார்த்தையை கேட்டு பதில் சொல்ல முடியாமல் தவித்த தீபக் சில நொடிகளில் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு, எப்படி இருக்கீங்க சிதம்பரம் அங்கிள் என்று கேட்டான். சிதம்பரம் தீபக்கின் தாத்தாவான சிவகங்கை அரசர் விஜய ரகுநாத சேதுபதியின் மேனேஜர். தீபக் என்கிற தீபக் ராஜ் தான் அந்த சிவகங்கை சீமையின் வாரிசு, அந்த அரச வம்சத்தின் இளவரசன். தீபக் சிறுவயதில் சிவகங்கையில் இருக்கும் தன்னுடைய வைர மாளிகை என்ற அரண்மனையில்தான் வளர்ந்தான். அவன் சாப்பிட்டு வளர்ந்ததே தங்கத்தட்டில்தான். அந்த அளவுக்கு ஆடம்பரமாக வாழ்ந்த தீபக் இப்போது ஒரு சாதாரண குடும்பத்தில் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பதற்கும் ஒரு காரணம் இருந்தது. தீபக்கின் தாத்தா தன்னுடைய நண்பரின் பேத்தியான சௌந்தர்யாவை தீபக்கிற்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். சௌந்தர்யாவும் தீபக்கும் சிறுவயதிலிருந்தே நண்பர்களாக இருந்தாலும் அவள் மீது அவனுக்கு துளியும் காதல் வரவில்லை. அது மட்டுமல்ல, வேறு சில முக்கியமான காரணங்களும் இருந்தன. தீபக்கின் லட்சியமே வேறு. திருமணம் செய்யும் மனநிலையிலும் அவன் இல்லை. அவன் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் பெரியப்பா பிடிவாதமாக இருக்க வேறு வழியில்லாமல் அந்த இடத்தை விட்டு வந்துவிட்டான். அதிலிருந்து இப்போது வரைக்கும் தீபக் தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி செல்லவில்லை. இப்போது சிதம்பரத்தின் குரலை கேட்டதும் அவனுக்கு அன்றைக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் கண் முன்னால் வந்து சென்றது. தீபக்கின் வார்த்தையை கேட்ட சிதம்பரம் சந்தோஷமான தொனியில், நான் நல்லா இருக்கேன் சின்னையா, நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க போனதுக்கு அப்புறம் அரண்மனையே வெறிச்சோடி போச்சு. உங்க தாத்தா பெரியவர் சேதுபதி ஐயா தினமும் உங்களை நினைச்சே என்று சொல்லி முடிக்கும் முன்பே தீபக் குறுக்கிட்டு, சிதம்பரம் அங்கிள், நான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்கேன், உங்களோட உதவி தேவை என்று சொன்னான். அதை கேட்டதும் சிதம்பரம் பெருமூச்சு விட்டபடி, தெரியும் சின்னையா, நீங்க இப்போ என்ன சிக்கல்ல இருக்கீங்க, இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க, யாரோட குடும்பத்துல நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கீங்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உங்க ஒய்ஃபு, மாமனார், மாமியார் பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் எங்க கிட்ட இருக்கு என்று சொன்னார். தீபக்கிற்கு அந்த வார்த்தையை கேட்டதும் பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. அவன் கடந்த 4 வருடங்களாக தனது குடும்பத்தினரிடமிருந்து விலகி இருந்ததாக நினைத்தான். ஆனால் சிதம்பரம் அவனுடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார் என்பது உண்மையிலேயே அவன் எதிர்பார்க்காத ஒன்று. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு நான் கேட்க போறதில்ல. எனக்கு என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படின்னா உடனே எனக்கு ஒரு 30 லட்சம் வேணும், அனுப்பிவிடுங்க என்று உறுதியான தோணியில் சொன்னான் தீபக். சின்னையா, உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்க ஒரு ராஜா, நீங்க ஏன் இன்னொருத்தவங்களோட வீட்டுல வேலைக்கார மாதிரி எச்ச பிளேட்ஸ் எல்லாம் கழுவிட்டு இருக்கீங்க? சிவகங்கையில இருக்கிற உங்களோட சிம்மாசனத்தை விட்டுட்டு நீங்க ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்கன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல. எதுக்கு உங்களுக்கு இந்த பிடிவாதம் என்று சிதம்பரம் ஏமாற்றத்துடன் கேட்டார். இது பிடிவாதம் இல்ல அங்கிள், வைராக்கியம். இந்த உலகத்துல வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது தான் எல்லாரும் ரொம்ப கேவலமான ஒன்னா நினைக்கிறாங்க. இப்போ எனக்கு அதுதான் தேவைப்படுது. ஏன் எதுக்குன்னு இப்ப என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. நேரம் வரும்போது சொல்றேன் சிதம்பரம் அங்கிள். இப்ப என்னோட பிரச்சனைக்கு நீங்க ஹெல்ப் பண்ண போறீங்களா இல்லையா என்று கேட்டான் தீபக். சின்னையா, நீங்க உத்தரவு போட்டா அதை பண்றதுதான் ஏன் வேலை. ஒரு நாள் நீங்க என்கிட்ட உதவிக்கு வருவீங்கன்னு ஏற்கனவே பெரிய ஐயா சொல்லியிருந்தாரு. அப்படி நீங்க என்கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஒரு கண்டிஷன் வைக்க சொன்னாரு என்று சொன்னார் சிதம்பரம். கண்டிஷனா?
என்ன அது என்று தீபக் சந்தேகத்துடன் கேட்டான். நீங்க சௌந்தர்யா மேடம கல்யாணம் பண்ணணும் என்று சொன்னார் சிதம்பரம். அதை கேட்டு அதிர்ச்சியான தீபக், அங்கிள் நீங்க என்ன பேசுறீங்க? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி என்னால சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ண முடியும்? சான்ஸே இல்ல என்று உறுதியாக சொன்னான். சின்னையா, உங்களுக்கு நடந்திருக்கிற கல்யாணத்தை உங்க குடும்பத்துல யாரும் ஒரு பொருட்டாவே நினைக்கல. அந்த பொண்ணுக்கும் உங்க மேல இஷ்டம் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும் என்று சொன்னவுடன் தீபக் ஒரு நொடி அமைதியானான். இங்க சிவகங்கையில நீங்க வாழ போற வாழ்க்கையே வேற. எந்த இடத்துல உங்களோட கல்யாணம் நின்னுச்சோ அதே இடத்துல உங்களுக்கும் சௌந்தர்யாவுக்கும் திரும்பவும் கல்யாணம் நடக்கணுங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். இன்னும் நம்ம மண்டபத்தை அலங்கரிச்சு தான் வச்சிருக்கோம். அதனால நீங்க உங்களோட ஒய்ஃப் ஷர்மிளாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க. அப்போதான் என்னால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் என்று தொடர்ந்து சொன்னார் சிதம்பரம். அதை கேட்டு கடுப்பான தீபக், அங்கிள் நேரம் பார்த்து பழி வாங்குறீங்களா என்று கோபமாக கேட்க, என்ன மன்னிச்சிடுங்க சின்னையா, இதை நான் வேணும்னே பண்ணல. இது பெரிய ஐயாவோட ஆர்டர், என்னால அதை மீற முடியாது என்று பணிவுடன் சொன்னார் சிதம்பரம். அதை கேட்டதும் தீபக் தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தான். 4 வருஷம் ஆகியும் தாத்தா இன்னமும் அதே பிடிவாதத்தோட தான் இருக்காரு. ஆனா அவரோட அந்த பிடிவாதத்துக்காக என்னோட 4 வருஷ வாழ்க்கைய நான் கெடுத்துக்க விரும்பல என்று சொன்னவன் திரும்பி ஷர்மிளாவை பார்த்தான். ஷர்மிளா விவேக்கிற்கு கால் செய்வதற்காக அவளுடைய போனை நோண்டிக் கொண்டிருந்தாள். அதை பார்க்கும்போது தீபக்கின் இதயம் இன்னமும் படபடப்பாக ஆரம்பித்தது. விவேக் மாதிரியான ஒரு சைக்கோ கிட்ட என்னோட பொண்டாட்டியை அனுப்ப முடியாது. அதை மட்டும் நான் பண்ணுனா நான் அவளுக்கு ஒரு புருஷனாவே இருக்க தகுதி இல்லாதவனாயிடுவேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டவன் ஒரு பெருமூச்சு விட்டபடி, சரிங்க அங்கிள், நீங்க சொன்ன கண்டிஷனுக்கு நான் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு ஒரு வருஷம் மட்டும் டைம் வேணும். நான் ஷர்மிளாவோட மனசு கஷ்டப்படாத மாதிரி அவளுக்கு புரிய வச்சு முறையா டிவோர்ஸ் வாங்கிட்டு சொன்ன மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொன்னான். அதை கேட்டதும் சிதம்பரத்திற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. சின்னையா, நீங்க நிஜமாதான் சொல்றீங்களா? இந்த விஷயத்தை கேட்டா பெரிய ஐயா எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா என்று சிரித்துக் கொண்டே சொன்னார். உடனே தீபக், சரி, எனக்கு இன்னொரு ஹெல்ப்பும் வேணும். 30 லட்சத்தோட சேர்த்து எனக்கு SV groups கம்பெனியும் வேணும் என்று சொன்னான். என்ன SV குரூப்ஸா? ஆனா எதுக்காக அதை கேக்குறீங்க என்று சிதம்பரம் சந்தேகத்துடன் கேட்க, அதை பத்தி நான் உங்களுக்கு அப்புறமா தெளிவா சொல்றேன். நான் கேட்டதை எனக்கு பண்ணி கொடுங்க என்று தீபக் சொன்னான். அதை கேட்டு சிதம்பரம் சிரித்துக்கொண்டே, சின்னையா, நீங்க தெரிஞ்சு சொன்னீங்களா இல்ல எதர்ச்சியா சொன்னீங்களான்னு தெரியல. நான் இப்போ SV குரூப்ஸ்ல தான் இருக்கேன் என்று சொன்னார். தீபக் ஆச்சரியத்துடன், என்ன, நீங்க SV குரூப்ஸ்ல இருக்கீங்களா என்று கேட்டான். ஆமா சின்னையா, நம்ம ஷேர்ல தான் இந்த கம்பெனியே ரன் ஆயிட்டு இருக்கு. நீங்க உடனே இங்க கிளம்பி வாங்க. நான் அதுக்குள்ள இத வாங்குற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் முடிக்கிறேன் என்று சொன்னார் சிதம்பரம். வாவ், நான் இதை எதிர்பார்க்கவே இல்ல. நான் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு கால் பண்றேன் என்று சந்தோஷமாக சொல்லியபடி போனை கட் செய்தான் தீபக். போனை கட் செய்ததற்கு பிறகு தீபக்கின் முகத்தில் ஒரு நிம்மதி பரவியது. அவனுக்கு சிதம்பரத்தை பற்றி நன்றாகவே தெரியும். பேச்சில் அவரை யாராலும் மிஞ்ச முடியாது. அவருக்கு 60 வயது ஆகியிருந்தாலும் இன்னமும் இளைஞனைப் போல சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருந்தார். இப்போதைக்கு அரச குடும்பத்தின் மொத்த பிசினஸையும் அவர் தன் தோளில் சுமந்து கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு மிகவும் விசுவாசமான திறமையான மனிதர்.
தீபக் ஷர்மிளாவை ஒருமுறை பார்த்துவிட்டு, நான் சீக்கிரமே சிதம்பரத்தை பார்த்து செக்க வாங்கணும், அப்பதான் என்னால ஷர்மிளாவை விவேக் கிட்ட போக வைக்காம தடுக்க முடியும் என்று தனக்குள் சொன்னவன் வேகமாக அங்கிருந்து ஒரு ஆட்டோவை பிடித்து SV குரூப்ஸுக்கு சென்றான். இன்னொரு பக்கம் சிதம்பரம் தீபக் போன் செய்த விஷயத்தையும் அவன் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்த விஷயத்தையும் சிவகங்கை சீமை சமஸ்தானத்தில் இருக்கும் பெரியய்யா சேதுபதியிடம் போன் செய்து சொன்னார். அதை கேட்ட சேதுபதி ஆச்சரியத்துடன், சிதம்பரம், நீ சொல்றது உண்மைதானா? நிஜமாவே என் பேரன் போன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னானா என்று கேட்க, ஆமாங்க பெரியய்யா, அவர் கல்யாணத்துக்கு சம்மதிச்சது எனக்கும் ஷாக்கா தான் இருந்துச்சு. ஆனா அவரு வாக்கு கொடுத்துட்டாரு, கண்டிப்பா சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணிக்குவாரு. ஆனா என்று சொல்லி கொஞ்சம் தயங்கினார் சிதம்பரம். என்ன ஆனா? எதுவா இருந்தாலும் சொல்லு என்று உறுதியான குரலுடன் சொன்னார் சேதுபதி. பெரியய்யா, தீபக் இப்போ கல்யாணம் பண்ணிருக்கிற பொண்ணை டிவோர்ஸ் பண்ணிட்டு வரதுக்கு ஒரு வருஷம் டைம் கேட்டிருக்காரு என்று சிதம்பரம் சொல்ல, உடனே சேதுபதி சிரித்துக்கொண்டே, இவ்ளோதானே, அவனுக்காக 4 வருஷம் வெயிட் பண்ணோம், இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ண மாட்டோமா? தாராளமா டைம் எடுத்துக்கிட்டோம் என்று சொல்லி சந்தோஷமாக போனை கட் செய்தார். 80 வயதிலும் கம்பீரமாக ராஜ கலையுடன் இருந்தவர் தனது பெரிய நரைத்த மீசையை பெருமையுடன் தடவிக்கொண்டார். தன்னுடைய மொத்த குடும்பத்தையும் அழைத்து தீபக்கை பற்றிய விஷயத்தை சொல்ல எல்லோரும் பயங்கர சந்தோஷப்பட்டார்கள், துரசிங்கம் ஒருவரை தவிர. துரைசிங்கம் தீபக்கின் மாமா. தீபக் அரண்மனையை விட்டு சென்ற பிறகு அந்த முழு சொத்தும் தனக்குதான் என்று நினைத்தவர் இப்போது திடீரென அவன் திரும்ப வருவான் என்று சொன்னதும் அந்த அதிர்ச்சியை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒருவேளை தீபக் திரும்ப வந்துவிட்டால் தன்னுடைய மொத்த சதிவேலையும் வெளியே தெரிந்துவிடுமோ என்று அவர் பயந்தார். எப்படியாவது அவனை திரும்ப வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்று தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தார். அப்போது சேதுபதி துரைசிங்கத்தை பார்த்து, என்ன துரை, சந்தோஷம்தானே என்று சொல்லி சிரிக்க, துரைசிங்கம் போலியான புன்னகையுடன், என்ன பெரியய்யா, என் மருமகனை பார்த்து 4 வருஷம் ஆச்சு, இப்ப திரும்பி பார்க்க போறோம்னு நினைக்கும் போது சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல, இன்னிக்கே கோயில்ல ஸ்பெஷல் பூஜை பண்ண சொல்லிடுறேன் என்று சொன்னார். அதை கேட்டதும் சேதுபதி சிரித்துக்கொண்டே, சரி, இந்த சந்தோஷமான விஷயத்த நீயே நேர்ல போய் சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு வா, அவளுக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா என்று சொன்னார். உடனே துரைசிங்கம் சரி என்று தலையை ஆட்டிவிட்டு மனதுக்குள் கோபத்துடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். அரண்மனையே வெகு நாட்களுக்கு பிறகு உற்சாகத்துடன் மிளிர்ந்தது. இன்னொரு பக்கம் தீபக் SV groups ஆபீஸுக்கு முன்னால் வந்து நின்றான். தீபக் வந்தது தெரிந்ததும் சிதம்பரம் வேகமாக அந்த பில்டிங்கை விட்டு வெளியே வந்தார். 4 வருடங்கள் கழித்து அவனை பார்த்ததும் சிதம்பரத்தால் அழுகையை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. தீபக்கை அவர் தன்னுடைய சொந்த மகனைப் போலவே கருதினார். தீபக் நடந்து வரும்போது ஒரு ராஜா கம்பீரமாக யானை மேலே வருவது போல அவனை சுற்றி பலர் மலர் தூவுவது போல ஒரு மாயை சிதம்பரத்துக்கு தோன்றியது.
வெளி உலகத்திற்கு தீபக் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் உண்மையில் தீபக் யார், எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய்களுக்கு அவன் சொந்தக்காரன் என்ற விஷயமெல்லாம் சிதம்பரம் ஒருவருக்கு மட்டும்தான் தெரியும். தீபக் நினைத்தால் கண்ணிமைக்கும் நேரத்தில் SV குரூப்ஸை போல 10 கம்பெனிகளை வாங்க முடியும். சிதம்பரம் அருகில் வந்ததும் தீபக்கை கட்டிப்பிடித்து, எத்தனை நாளாச்சு உங்களை நேர்ல பார்த்து, இன்னமும் அப்படியேதான் இருக்கீங்க என்று கண்கலங்க சொல்ல, நீங்க கூட என்னவா இன்னமும் சின்ன பையன் மாதிரி அப்படியே தான் இருக்கீங்க என்று தீபக் சொல்ல சிதம்பரம் வெட்கத்தில் சிரித்தார். சரி, கம்பெனியை வாங்குறதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சுதா என்று தீபக் கேட்க, உங்களோட கால் வந்ததுமே நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் சின்னையா, நீங்க சைன் பண்றது மட்டும்தான் பெண்டிங் என்று சொன்னார் சிதம்பரம். Very good. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வேலை இருக்கு. இந்த கம்பெனியோட சேர்மேன் சேகர் தானே? அவரோட பெர்மிஷன் இல்லாம இந்த இடத்துல ஒரு விஷயம் கூட நடக்காதுன்னு சொல்றாங்க, அப்படியா என்று தீபக் கேட்க, நீங்க சொல்றது சரிதான் என்றார் சிதம்பரம். அப்படின்னா அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். சீக்கிரமே அவரை இந்த கம்பெனில இருந்து தூக்கி ஜெயிலுக்கு அனுப்ப ரெடியா இருங்க என்று சொன்னான் தீபக். அதை கேட்டு சிதம்பரம், எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ராஜா ராஜாதான் மனதுக்குள் சிரித்து கொண்டவர், சின்னையா, இப்போ இந்த கம்பெனியோட மொத்த அதிகாரமும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க நினைச்சா தலைவர் பதவியில கூட உட்காரலாம் என்று சொன்னார். இல்ல அங்கிள், எனக்கு இப்ப எந்த பதவியும் வேண்டாம். இப்ப இந்த கம்பெனியோட வைஸ் சேர்மேன் யாரு என்று கேட்டான் தீபக். உடனே சிதம்பரம் கொஞ்சம் யோசித்துவிட்டு, ஆதவன் என்றார். சரி, அப்படின்னா இன்னையிலிருந்து ஆதவன் தான் SV குரூப்ஸோட நியூ சேர்மேன் என்று சொன்ன தீபக் ஆபீஸுக்குள் சென்றான். சிதம்பரமும் அவனுடன் இருந்ததால் அவனை யாரும் தடுக்கவில்லை. இன்னொரு புறம் ஷர்மிளா விவேக்கிடம் போனில் பேசிவிட்டு அவனை பார்ப்பதற்காக SV குரூப்ஸுக்கு வந்து கொண்டிருந்தாள். தீபக்கும் சிதம்பரமும் ஆபீஸுக்குள் நுழைந்ததும் ஒரு 32 வயது பெண் வேகமாக வந்து அவர்கள் இருவரையும் தடுத்து நிறுத்தினாள். அவளுடைய பெயர் ஷாலினி. சேகரின் தனிப்பட்ட பிஏவாக அவள் இருந்தாள். அவளுக்கு சிதம்பரத்தையும் அடையாளம் தெரியாததால் இரண்டு பேரையும் தடுத்து நிறுத்தி, யார் நீங்க, எப்படி பெர்மிஷன் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தீங்க என்று கோபமாக கேட்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.